ஆயுர்வேதிக்கு வந்து முலாண்டா அப்படிங்கறதெல்லாம் பேசுனீங்க அப்பவே கேக்குன்னு நினைச்சேன் இதுல இருக்க அந்த மூலிகைகளோட சிறப்புகள் என்ன அதை பத்தி சொல்லுங்க டாக்டர் கரெக்டா கேட்டீங்கமா இந்த ஆயுர்வேதிக் மருந்தான லீவ் முஸ்டாங்களை பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகள் செய்யறது அது மூலமா அரிய வகையான மூலிகளை அதில் செய்யறது அதை பாத்தீங்கன்னா நம்ம வரிசைப்படுத்துறது அசோகந்தா முலாண்டா கான்பிச் சதாவரி ஜெய்பால் அகக்ரா கொக்கரு இது மாதிரி பல்வேறு சிலாஜித்து இது மாதிரி பல்வேறு வகையான மொழிகள் இதில் குறிப்பாக குறிப்பா பாத்தீங்கன்னா சிலாஜி அடிவாரத்தில் தான் இது வந்து அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் இதை நம்ம இந்த மருந்துல சேர்க்குறோம் அது மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்கன் இஞ்சி என்று சொல்லப்படுகின்ற முலாண்டா சீன மருத்துவத்துல மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக அங்க பயன்படுத்துறாங்க அதனால இவ்வளோ சிறப்பு வாய்ந்த மொழியில நம்ம இந்த லீவ் முஸ்டாங்கில் நம்ம வந்து பயன்படுத்துறோம் இது ஒரு சிறப்பான மருந்துமா நெக்ஸ்ட் காலர் கால் பண்ணிருக்காங்க அவங்க கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்போம் ஹலோ வணக்கம் மேடம் உங்க பேர் என்ன மேம் என் பேர் நிகிதா ஓகே நீங்க எங்க இருந்து பேசுறீங்க உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படினா நம்ம டாக்டர் கிட்ட பேசலாம் வணக்கம் சொல்லுங்க ஹலோ டாக்டர் ஆ டாக்டர் என் ஏஜ் 38 ஓகேங்களா ஆ ஹஸ்பண்டுக்கு வந்து 40 ஆகுது அவங்களுக்காக தான் கேக் வந்திருக்கேன் இன்னும் கொஞ்சம் இருக்கலாம் அப்படி தோணுது அதுக்காக தான் சார் கண்டிப்பாமா உங்க உங்களுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ஒரு பெண்ணா இருந்துகிட்டு இருந்த மாதிரி விஷயத்த நீங்க பேசி அதை தீர்த்துக்கலாம் அப்படின்னு முன்னு வந்துருக்கீங்க பார்த்தீங்களா அது மிகப்பெரிய விஷயம் நீங்க சொல்ற பிரச்சனை எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த பிரச்சனை லேசாக இருக்கும் போல தெரியுது அப்போ நம்ம லீவ் முஸ்ட்டாக இந்த கேப்சூலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோன்னா நீங்க சொல்ற பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் சால்வ் ஆகும் டாக்டர் எனக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு சொல்லுங்க இந்த தாம்பத்திய லைஃப்பை பார்த்தாலே கொஞ்சம் அப்படிங்களா எதனால் ஸோ அந்த தாம்பத்திய லைஃப் நினச்சா ஒரு ஒரு நர்வஸாவே இருக்கு டாக்டர் கண்டிப்பா எந்த எத்தனை வயசு ஆகுதுங்க உங்களுக்கு இருபத்தி ஏழு வயசு சரிங்க இப்பதான் கல்யாணம் ஆக போகுது பொண்ணு பார்த்துட்டு இருக்கான்னு சொல்றீங்க இப்பயே இந்த வயசுலயே படபடப்பு இந்த மாதிரி பயம் இந்த எல்லாம் வந்துச்சு அப்படின்னா பின்னாடி உங்களுடைய வாழ்க்கை நே இருக்கு அதுக்காக இந்த வயசுலயே இப்படி பண்ணனீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனை வந்து சந்திக்க வேணும் அதனால நாம என்ன சொல்றோம் அப்படின்னா அந்த பயமோ மன உளைச்சலோ கவலையோ வேண்டாம் மேரேஜ் நல்ல விதமா முடியுங்க அந்த மேரேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு படபடப்பு பயம் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்க கவலைப்படாம லீவ் முடிச்சிட்டாங்க அதனால இந்த லீவ் முஷ்டாமு நீங்க எடுங்க சரிங்களா என் பேர் எட்டு வருஷம் ஆகுது திருமண ரொம்ப இருந்தான் இருந்தோம் அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல வாழ்க்கையில ஈடுபாடு இல்லாதாரு லேட்டா தான் வீட்டுக்கு வருவாரு நானே நெருங்கி போனாலும் தூக்கம் வருது ரொம்ப டயர்டா இருக்குன்னு என்ன அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாரு இல்லற வாழ்க்கையில ரொம்ப வெளியே சொல்லவும் முடியாத மனசுல வச்சுக்கவும் முடியாது என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி ரொம்ப அழுத அப்பதான் என் ஃப்ரெண்டு லியூ மிஸ்டான பத்தி என்கிட்ட சொன்னாங்க நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கினேன் டெய்லியும் கேப்சூலே எங்க வீட்டுக்காரர் கொடுத்துட்டு வந்தேன் என்ன ஒரு ஆச்சரியம் இல்லற வாழ்க்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காரு